Hi hello, welcome to our channel VN Creativities. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஆரோக்கியமான ரொம்ப சுவையான ஒரு பீக்கங்காய் கடைசல் பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து பீக்கங்காயை பொரியலாவோ இல்லை கூட்டாவோ கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கடைஞ்சி கொடுத்து பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். பீக்கங்காய் பிடிக்காதவங்க கூட இதை சாப்பிடுவாங்க. இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இது செய்யறதுக்கு முதல்ல 2 பீக்கங்காயை வந்து தோல் நீக்கி கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்ததாக ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு 6-7 பல் பூண்டு வந்து உரிச்சு வச்சுருக்கேன். தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக வந்து வைங்க, ஏன்னா பீக்கங்காயே நிறைய தண்ணி விடும். அதனால் தண்ணி வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி இருந்தாவே போதுமானதாக இருக்கும். அடுத்ததாக இந்த பீக்கங்காய் கூடயே நான் 2 தக்காளியை வந்துட்டு பாக்ஸ் பாக்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துடலாம். இது கூடவே நம்ம முன்ன உரித்து வச்சுருந்த பூண்டு, அப்புறமா சின்ன வெங்காயம் இதெல்லாம் சேர்த்துடலாம். இப்போ இதை அடுப்பில் வச்சு நல்லா வேக வைக்க போகிறோம். இதை அடுப்பில் வச்சுட்டு இதை வந்து அப்பப்போ நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இது கொஞ்ச நேரம் நல்லா வெந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி நொர நொறையாக பொங்கி வரும். அப்போ வந்து அடிக்கடி கிளறி விட்டே இருங்க, இல்லைன்னா வந்து பொங்கி வெளியே ஊற்றிரும். அப்பப்போ தண்ணி செக் பண்ணிகிட்டே இருங்க. ஒருவேளை தண்ணி கம்மியாகிற மாதிரி இருந்தால் ஊற்றிக்கோங்க. இதை நல்லா அடி பிடிக்காத மாதிரி கிளறி விட்டே இருங்க. இப்போ காய் ஓரளவுக்கு வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு வந்து புளி எடுத்து அதை கரைச்சி வச்சுருக்கேன். இந்த புளி கரைசலை வந்துட்டு இதோட சேர்த்துடலாம். எனக்கு இங்கே வந்து காயில் ரொம்ப தண்ணி கம்மியாக இருந்துச்சு, அதனால் நான் வந்துட்டு புளிக்கரைசலை தனியாட்ட கரைச்சிட்டேன். நீங்கள் உங்கள் காய் வெந்ததுக்கு ஏற்ற மாதிரி புளியை கரைச்சிக்கோங்க. இந்த புளிக்கரைசலோடு இந்த காய் வந்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வெந்து சுண்டி வந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இது ஆறணுன்னு இதை நான் வந்துட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி இதை அரைக்க போகிறேன். யூஸ்வலாக வந்துட்டு இதை வந்து மற்ற வச்சு தான் கடைவாங்க. நான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கணுங்கிறதுக்காக மிக்சியில் வச்சு அரைக்க போகிறேன். இது கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ இதை அரைச்சி எடுத்துடலாம். அடுத்தது இதுக்கான தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஒரு பேனில் வந்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அடுத்து இதில் கொஞ்சமாக வந்துட்டு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக வந்துட்டு சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 6-7 சின்ன வெங்காயத்தை வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோடு சேர்த்துட்றேன். அடுத்ததாக ஒரு 2 வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா வணக்கிடலாம். அடுத்ததாக ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து அதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஆக்சுவலாக நம்ம காய் வேக வைக்கிறோம் இல்லையா, அப்போவே வந்து மஞ்சத்தூள் போட்டு வேக வைக்கலாம். அப்படி நான் போட்டு வேக வச்சுருந்தேன்னா அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கும் போது அங்கங்கே மஞ்சளாக பிடிச்சிக்கும். அது வேண்டாம், அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் நான் இந்த ஸ்டேஜில் வந்துட்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறேன்.
பாருங்கள், வெங்காயம்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம தாளிப்பு இப்போ ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக ஒரு பாத்திரத்தை எடுத்து நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா பீக்கங்காய், அது இதில் சேர்த்துடலாம். அடுத்ததாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தாளிப்பு இதோடு சேர்த்துடலாம். பீக்கங்காய் வந்து ரொம்பவே நீர் சத்து அதிகமாக இருக்கிற காய். இது கூடவே நம்ம வந்துட்டு நிறைய சின்ன வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கோம். இந்த சின்ன வெங்காயம் வந்து ரொம்பவே உடம்புக்கு குளிர்ச்சி. இப்போ சம்மர் வேறு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி டிஷ்ஷஸ் வந்துட்டு நீங்கள் வாரத்தில் ஒரு தடவை உங்கள் டயட்டில் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அவ்வளோதான், நம்ம பீக்கங்காய் கடைசல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு டிஷ்ஷு. நம்ம பெருசாக எதுவுமே பண்ண தேவையில்ல. இதை வேக வச்சு கடையிறோம், அவ்வளோதான். நீங்கள் வந்துட்டு லஞ்சுக்கு டக்குன்னு ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னா இது வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். நீங்களும் அதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.